வணக்கம் அன்பு உறவுகளே. இலங்கையரான ஒவ்வொருவரும் தேர்தல் நாளை நெருங்கிக் கொண்டு இருக்கின்றோம். நாம் அதற்கு முன்னதாக இவ்வளவு காலமும் நடந்த ஒரு சில விடயங்களை மீட்டி பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம். அந்த வகையில் உங்களுக்கு நான் ஒரு சில விடயங்களை கூற நினைக்கின்றேன். முதலாவதாக, தமிழ், சிங்கள, முஸ்லீம், கிறிஸ்தவ என்ற பிரிவினைகளை களைந்து இலங்கை தாய்நாட்டின் பிரஜையாக என்னையும் சேர்த்து எம் எல்லோரிடமும் நான் முன்வைக்கும் முக்கியமான இரண்டு கேள்விகள் இது. இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்த முடிவிற்கு பிற்பட்ட காலத்தில் இலங்கை தாயின் பிள்ளைகளான நாம் பொருளாதாரத்திலும் ஏனைய சகல துறைகளிலும் உண்மையில் வளர்ச்சி கண்டோமா, அல்லது அதள பாதாளத்திற்கு திட்டமிட்டு தள்ளப்பட்டோமா? இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்த முடிவில் உண்மையில் வெற்றியடைந்தது யார்? முடிவு இந்த வீடியோவின் இறுதியில் உங்களுக்கே தெரியும். இலங்கை தாய் திருநாடு, ஆம், எம் தாய் திருநாடு அவள் பிள்ளைகளான எமக்கு எவ்விதத்திலும் குறைகள் வைத்தது கிடையாது. கடல் வளம், நிலவளம், நீர்வளம், மலைநாட்டு வளம், இப்படி நான்கு பக்கமும் குறையாத வளங்கள். மீண்டும் கூறுகின்றேன், எம் தாய் எமக்கு ஒரு விதத்திலும் குறைகள் வைத்தது இல்லை. அப்படியென்றால் நாம் ஏன் அல்லல் பட்டு தினம் தினம் வாழ்கின்றோம்? ஏன் மூன்று வேளை உணவு இரு வேளையாக மாறி சில குடும்பங்களில் இப்போது ஒரு வேளையாக மாறியிருக்கின்றது? ஏன்? ஏன் படித்து பட்டம் பெற்றவனுக்கு கூட வேலை இல்லை? ஏன் இந்த விலைவாசி உயர்வு? ஏன் எம் மாதாந்த சம்பளம் இன்னும் அதிகரிக்கப்படவில்லை? ஏன் நாம் அதிக வரிச்சுமையை அனுபவித்து வாழ்கின்றோம்? நாம் ஏன் அயல் நாடுகளைப் போல முன்னேற்றம் காணவில்லை? இப்படி ஏன் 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 என்று பல ஆயிரம் கேள்விகளை அடுக்கலாம். நாம் எல்லோரும் வறுமை நாடு என்றவுடன் ஆபிரிக்க நாடுகளைத்தான் கூறுவோம். இப்போது நீங்கள் படத்தில் பார்ப்பது ஆபிரிக்க நாடுகளில் ஒன்றான நைஜீரியா. இது சவுத் ஆப்பிரிக்கா, இது அல்ஜீரியா. மேலும் எங்கள் அயலில் இருக்கும் நாடான சிங்கப்பூர் சுற்றுலாத்துறையை மட்டும் நம்பி பொருளாதாரத்தில் உயர்ந்த நாடு. இதோ மலேசியா, தாய்லாந்து. மேலும் இலங்கையின் நட்பு நாடுகள் என்று உலகிற்கு அவர்களை அறிமுகம் செய்யும் இரு நாடுகளான இந்தியாவின் தற்போதைய நிலைமை. இதோ இது சைனா.
எமது நாட்டின் இந்த நிலைக்கு யார் காரணம்? சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் எங்கு முன்னேறி இருக்கின்றோம்? எந்த வகையில் நாம் முன்னேற்றம் கண்டிருக்கின்றோம்? உண்மையில் நாங்கள் வாழ்வதை கடினமாக்கி இருக்கின்றோம். எம்முடைய வாழ்க்கையை நாங்கள் கடினமாக மாற்றி அமைத்து இருக்கின்றோம். எமது நாட்டின் இந்த நிலைக்கு இலங்கையரான நாம் ஒவ்வொருவருமே காரணம். ஆம், நாம் ஏன் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டோம்? எம் தாய் திருநாடு எமக்கு வற்றாத வளங்களை கொடுத்தும் இலங்கை தாயின் பிள்ளைகளான நாம் ஒற்றுமையாக இருக்க தவறினோம். எமக்குள் ஆரம்பத்தில் வேரூண்டச் செய்யப்பட்ட தமிழ் சிங்கள மொழி பிரிவினைவாதங்களால் மட்டும்தான் எங்களுக்கு இப்போது இந்த நிலை எங்களுக்கு வந்து அமைந்திருக்கின்றது. ஆம், நேர்ந்த நிலை மொழி பிரிவினைவாதம்தான் எங்களை பிரித்து கையாண்டு எங்களை அதள பாதாளத்திற்கு கொண்டு வந்து தள்ளி இருக்கின்றது. அதனால் தான் கூறுகின்றேன், எமக்குள் ஒற்றுமையின்மையே நம் இந்த நிலைக்கு முதல் முக்கிய காரணம். மொழிவாரியாகவும் இனவாரியாகவும் மதத்தின் பெயராலும் பிரிந்தோம். இல்லை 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 இல்லை, சூழ்ச்சிகரமாக அரசியல் ஓநாய்களால் பிரித்து கையாளப்பட்டோம். அரசியல் போர்வையில் இருந்த ஓநாய் கூட்டங்கள் இதுவரை காலம் வரை அவர்கள் அரசியல் வாழ்க்கையை தக்க வைப்பதற்காகவும் இன்னும் அவர்கள் பல தலைமுறைகளுக்கு சொத்து சேர்ப்பதற்காகவும் சிங்கள தமிழ் மொழி பிரிவினைவாதத்தினை பகடைக்காய்களாக இப்போது வரை உபயோகித்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி பிரிவினைவாதத்திற்குள் அகப்பட்டு அடித்து கொண்டு இருந்த எம்மை வணிக ரீதியாகவும் அரசியல் ராஜதந்திர ரீதியாகவும் எமது முட்டாள் அரசியல் தலைவர்களோடு இணைந்து அண்டை மற்றும் நட்பு நாடுகள் எம் தாய்நாட்டை துண்டு துண்டாக பங்கு போட்டுக் கொண்டார்கள். இலங்கையரான நாம் ஆசியாவில் கல்வியறிவு விகிதத்தில் உச்சத்தில் இருக்கும் ஒரு நாடு, உண்மை. ஆனால் உண்மையில் பிரிவினைவாதம் என்ற மிகச் சிறிய ஒரு குடுவைக்குள் சிக்கி தவிக்கும் முட்டாள்கள் நாம் எல்லோரும். ஆம், இப்போதும் எம் அனைவரையும் முட்டாளாக்கி எம் அனைவருக்குள்ளும் முஸ்லீம், தமிழ், கிறிஸ்தவ, சிங்கள, மத, மொழி எனும் பிரிவினைவாதத்தினை விதைத்து நாம் இன்னும் பல ஆண்டுகள் எமக்குள்ளாக அடித்துக் கொள்வதையே பல அரசியல் ஓநாய்கள் இன்றும் விரும்புகின்றார்கள். மேலும் எமக்குள் எப்படி கலகமூட்டலாம் என்றும் காத்திருக்கின்றார்கள்.
சற்று சிந்தித்து பாருங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே. ஆரம்பத்தில் தமிழர் சிங்களவர்களுக்கு இடையில் பிரிவினைவாதத்தை தூண்டி சுமூகமாக பேசி தீர்க்கப்பட வேண்டிய விடயத்தை இரு சமூகத்து மக்கள் மனதிலும் போர்க்குணத்தை பற்ற வைத்து போர் நடத்தி பல லட்சம் உயிர்களை பலியெடுத்து என்ன நடந்தது? ஏதாவது மாறியதா? நாம் முன்னேறினோமா? நாம் சிங்கப்பூரை விட வளர்ந்து விட்டோமா? எதுவும் மாறவில்லை. மாறாக பொருளாதாரம் அதள பாதாளம் சென்றது. எந்த இடத்திற்காக சிங்கள தமிழ் என்ற மொழிப்பேதத்துடன் இனப்பேதத்துடன் ஒருவரை ஒருவர் போர் செய்து அழித்து கொண்டோமோ, எம் தாயை, ஆம் எம் தாயை, எம் தாய் நாட்டை சீனா, இந்தியா, அமெரிக்கா அவரவர் கடன் பங்குகளை தீர்க்க ஒப்பந்தம் என்ற பெயரில் பங்கு போட்டு எடுத்துக்கொண்டார்கள். நாம் என்ன செய்தோம்? சிலிண்டருக்கும் பெட்ரோலுக்கும் வரிசையில் இருந்து இறந்து மடிந்தோம். நம் நான்கு இன மக்களுக்குள்ளும் ஒற்றுமை இன்மையால் தான் இவ்வளவும் நடந்தேறியது. அயல் நாடுகள் சகல துறைகளிலும் துரித கதியில் முன்னேறிச் செல்கிறார்கள். ஆனால் நாம் போதைப் பொருள் பாவனை மற்றும் எய்ட்ஸ் உயிர்கொல்லி நோய் பரவல் இவற்றில் மட்டும்தான் இப்போது அதிவேகமாக முன்னேறிக் கொண்டிருக்கின்றோம். எமது நாட்டில் வளங்கள் கொட்டி இருக்க முட்டையிலிருந்து இஞ்சி வரை இறக்குமதி செய்து வருகின்றோம். எமது நாட்டின் எதிர்கால சந்ததியினர் வரை அனைவரையும் பாஸ்போர்ட் வரிசையில் நிற்கச் செய்து எமது நாட்டின் தூண்களான இளைஞர் யுவதிகளை தற்போது அண்டை நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வெற்றி கண்டு வருகின்றோம். இன்னும் மதவாதம், இனவாதம், மொழிவாதம் எனும் பிரிவினைவாதத்தை விதைக்கும் கேவலவாதிகளே, உங்கள் முகத்தில் நீங்களே காரி துப்பிக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்த முடிவில் இலங்கையரான எவரும் வெற்றி பெறவில்லை. இதுதான் உண்மை. எவருமே வெற்றி பெறவில்லை. படு தோல்வியடைந்தோம். எம் நாட்டு அரசியல் ஓநாய்களை வைத்து பகடைக்காய் சுழற்றி அரசியல் ராஜதந்திரத்திலும் போராயுதங்கள் விற்பனை செய்தும் திறந்த வியாபார கொள்கையிலும் அண்டை நாடுகளும் நட்பு நாடுகளும் தான் உண்மையில் வெற்றி பெற்றார்கள். இலங்கையரான நாம் முழுமையாக படுதோல்வி கண்டோம். நான்கு இன மக்களில் நூறு சதவீதத்தில் எண்பது சதவீதமானோர் இப்போது ஒற்றுமையாக கைகோர்க்க தயாராக இருக்கின்றார்கள்.
மேலும் அவர்களுக்கு நடப்பு உலகு பிரச்சனைகள், அரசியல் குளறுபடிகள் எல்லாம் புரிந்து போய் விட்டது. மேலும் இன்னும் இருபது சதவீதமானோர் வன்மம் படைத்த மனதுடன் பிரிவினைவாத கோட்பாட்டின் பெயரில் இப்போதும் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் நான் ஒன்றே ஒன்றை மட்டும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இனியும் அண்டை நாடுகளுக்கு அடகு வைப்பதற்கு எம் தாய்நாட்டில் எதுவும் இல்லை. இனிவரும் காலத்தில் ஒரு போர் வந்தால் இலங்கையில் அது நிச்சயம் உணவு பஞ்சத்தினால் மட்டும்தான் வரும் என்பதை அந்த இருபது சதவீத பிரிவினைவாதிகளுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எல்லோருமாக பாதிக்கப்பட்டுள்ளோம். நடந்து முடிந்த பிரச்சனைகளை பேசி இனிமேல் நாங்கள் எதுவும் காணப்போவது இல்லை. இறந்த கால பிரச்சனைகளை களைந்து எடுத்து தூரமாக எறிந்துவிட்டு இனிமேல் எல்லோரும் எதிர்காலத்திற்காக ஒற்றுமையுடன் செயலாற்ற துணிய வேண்டும். இலங்கை தாய் நான்கு இன மக்களுக்கும் தாய். இலங்கையர் என்ற ஒரே அணியில் இணைந்து ஒற்றுமையாக செயலாற்ற எல்லோரும் தயாராவோம். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் ஒரு முக்கியமான காலம். தயவு செய்து மக்களே, உங்களிடம் மன்றாடி ஒன்றே ஒன்றை மட்டும் கேட்டுக்கொள்கின்றேன். நாட்டை கொள்ளையடிப்பவர்கள், தமிழ், சிங்கள, முஸ்லிம், கிறிஸ்தவ பிரிவினைவாதம் பேசி நான்கு இன மக்களுகளும் மக்களுக்குள்ளும் கலகமூட்டுபவர்கள், மேலும் அந்த ஒரு பக்க சார்பாக செயற்படுபவர்கள், நாட்டை தயவு செய்து ஒப்படைத்து விடாதீர்கள். நான்கு இன மக்களையும் நேசிக்கும், நாட்டின் இறையாண்மையை மதிக்கும், மக்கள் மேல் பயம் கலந்த மரியாதை உள்ள ஒருவரை தேர்ந்தெடுப்பீர்கள் என்று மனமாற நம்புகின்றேன். இலங்கையராகிய எம் அனைவரது ஆதரவுடன் இருபத்தி ஒன்பது வேட்பாளர்களுள் ஒருவர் பெரும்பான்மை வாக்கு முடிவுகளோடு ஆட்சிக்கு வரட்டும். அவர் வந்து எமது நாட்டின் பொருளாதாரத்தை தூக்கி நிலைநாட்டுவார் என்று நாம் இறைவனை மன்றாடி வேண்டிக் கொள்வோம். யார் எவர் ஆட்சிக்கு வந்தாலும் நாம் நான்கு இனம் மக்களின் ஒற்றுமையும் கைகோர்ப்பும் சேர்ந்து இருந்தால் மட்டுமே நாட்டை ஒரு சேர கட்டி எழுப்ப முடியும். நாட்டின் தலைவர்கள் தவறு செய்யும் பட்சத்தில் நாம் ஒற்றுமையாக இருந்தோமானால் அவர்களை தட்டி கேட்கவும் முடியும். இது நாம் ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே சாத்தியம். எமக்குள் இருக்கும் சகல வேற்றுமைகளையும் களைந்து இனிவரும் எதிர்காலத்தை கவனத்திற்கொண்டு நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பது அவசியம். நான் இங்கு ஒற்றுமை ஒற்றுமை என்று கூறிக்கொண்டிருக்கின்றேன். உண்மையில் பலர் இதனை கேட்டு சிரிப்பீர்கள், எப்படியும் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சற்று சிந்தித்து பாருங்கள். மற்ற நாடுகள் மின்னல் வேக வேகத்தில் முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் அவர்களை பார்த்து ஆ என்று வாயை பிளந்த வண்ணம் மாத்திரம்தான் நின்று கொண்டிருக்கின்றோம். சற்று யோசிப்போம். யோசித்து இனி வரும் எதிர்கால சந்ததியினரை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யாமல் இனிவரும் சந்ததி எம் நாட்டிலேயே வாழ்ந்து சுமூகமாக சந்தோஷமாக வாழ்வதற்கான வழிவகைகளை நாம் செய்வோம். நாம் எப்போதும் எம் இலங்கை நாட்டின் சார்பாக சற்று யோசித்து ஒரு முடிவினை எடுக்க வேண்டிய காலத்தில் கட்டாயத்தில் நாங்கள் இப்போது இருக்கின்றோம். நான் இப்போது கூறப்போவது சிரிப்பதற்கு அல்ல, சற்று சிந்திப்பதற்கு. நீங்களும் இதனை சிரிப்பாக எடுக்காமல் சற்று சிந்தித்து பாருங்களேன். ஏன் நாங்கள் எந்த ஒரு விடயத்திலும் முன்னேறக்கூடாதா? சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் எப்போது எம் இலங்கை நாட்டின் சார்பாக விண்கலத்தை விண்வெளிக்கு அனுப்பப் போகின்றோம்? சரி, விண்கலத்தை தான் விடுங்கள். எமது உள்ளூர் உற்பத்திகளை நவீனமயமாக்கி நாம் எப்போது ஏற்றுமதி பொருளாதாரத்தில் தன்னிறைவடையப் போகின்றோம்? நாம் எப்போது தொழில்நுட்பத்துறையில் வளர்ச்சி காணப்போகின்றோம்? நாம் எப்போது விஞ்ஞானத்துறையில் வளர்ச்சி காணப்போகின்றோம்? வைத்தியத்துறையில் புதிய கண்டுபிடிப்புகள் எம் நாட்டவரால் எப்போது நிகழ்த்தப்பட போகின்றது? நாமும் நவீன தொழிற்சாலைகள், தொழில்சார் கல்விக்கூடங்கள் எம் நாட்டில் எப்போது தொடங்கப்பட போகின்றது? ஊதியத்துக்கேற்ற சம்பளத்தையும் தனிநபர் மாத வருமானத்தில் எப்போதும் நாம் உயர்நிலையை கண்டு எமது குடும்பத்தை நாம் உயர்நிலைக்கு கொண்டு செல்லப் போகின்றோம். இவையெல்லாம் இலங்கை மக்களாகிய எம் ஒற்றுமை எனும் கரங்களில் மட்டும்தான் எம் நாட்டின் ஆகச் சிறந்த எதிர்காலம் தங்கியுள்ளது. ஒற்றுமையே பலம். ஒற்றுமையாக இருப்போம். ஒற்றுமையாக இருந்து எம் நாட்டை கட்டியெழுப்புவோம். நன்றி உறவுகளே.